ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரு குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி, லாப குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? குருனா யாரு? தங்கம் பொன் காரகர். பொதுவா பாருங்க, இந்த குரு வர்றாரா என்ன வருது உங்க வீட்டுக்குள்ள? ஒரு சுபிட்சம் வருது. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்க. இயற்கையிலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். இந்த கிரக பெயர்ச்சி தான் நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எப்ப இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. கரெக்டா மே மாசம் ஒன்னாம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருந்து இரண்டாம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷனுக்கு அது இரண்டாவது வீடாக வருது பாருங்க. வருமான ஸ்தானத்துல அவர் பெயர்ச்சி ஆகிறார், தனஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறார். குருங்கிறது என்ன? இயற்கையிலே சுப கிரகம். எப்படிப்பட்ட ஜாதகத்துல தோஷமா இருந்தாலும் சரி, குரு பார்த்தா அந்த தோஷங்கள் கிடையாது. ஒரு மனிதனை நல்லா ஒழுக்கமான சிந்தனையை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லாவே பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா குரு சுக்ரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தான் விருச்சக ராசி. பொதுவாக விருச்சக ராசியில பிறந்தா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். விருச்சகத்துல பிறந்துட்டாவே ஒரு விஷயம் நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்த பிடிவாதமா அடையணும் அப்படிங்கிற சிந்தனை விருச்சக ராசி என்பவர்கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க மனசுக்குள்ள என்ன வச்சிருக்காங்கன்னு சொல்லி யாராலும் கெஸ் பண்ண முடியாது. விருச்சக ராசிங்கிறது தான். எட்டுங்கிறது என்ன? மர்மம், ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்கள், ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணக்கூடிய நபர்கள். இது காலபுருஷனுக்கு எட்டாவதுன்னா மறைமுக சிந்தனை பயங்கரமா இருக்கும். இவருடைய யோசனை இவர் மாதிரி யாருமே திங்க் பண்ண முடியாது. பயங்கரமான கிரிமினல் மைண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, விருச்சகத்தை சொல்லணும்.
இவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ஆனா ஒரு விஷயத்த நினைச்சு இறங்கிட்டாங்க, அந்த விஷயத்த அடையாம வெளியில வர மாட்டாங்க. இதுதான் இந்த ராசி. ஏன்னா இது ஸ்திர ராசி, ஒரே நிலையாக நிற்கக்கூடிய ராசி. ஒருத்தட்ட ஒரு பேச்சு கொடுத்துட்டாருன்னா அது அதிலே நிற்பாரு. இவர் ஒரு சிலருக்கு ஒருத்தரை பார்த்தோன்னா அவர் பயமுறுத்தாப்புல ஒரு குணங்கள் இருக்கு. ஆனா பழகிட்டா ரொம்ப தன்மையான குணம். இவர் மாதிரியா இருக்க முடியாது. இவர் மாதிரி பாசத்தை காட்ட முடியாதுங்க. நல்ல ஒரு பாசத்தை காட்டுவாரு. நல்ல ஒரு தங்கமான குணம் இருக்கும் உள்ளுக்குள்ள. நல்லா பாருங்க, உள்ளுக்குள்ள நல்ல குணம் இருக்கும். ஆனா வெளியில ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல அவருடைய சிந்தனைகள் இருக்கும். இவருடைய ஆக்டிவிட்டி, உடம்புல உள்ள ஆக்டிவிட்டி இப்படி இருக்கும். இவர் நல்லதே நினைப்பாரு. ஆனா இவருக்கு நிறைய ஒரு பகைகளா வரும், நிறைய தடைகளா பார்ப்பாரு. விருச்சக ராசியுடைய குணம் இது. அது மட்டும் இல்லாம இந்த ராசி மோட்ச ராசின்னு சொல்றாங்க. மோட்ச ராசிங்கிறது என்ன? நல்ல சிந்தனை, பய பயங்கரமான சயின்டிஸ்ட், மருத்துவர். மருத்துவர்னா சூப்பரா இருக்கும் உங்க கையை. இவங்க மருத்துவம், படிப்பு, கல்வி எல்லாமே பாருங்க, இவங்க பயங்கரமா இருக்கும். பொது மக்கள் சேவையில நிறைய இருப்பாங்க. அரசியல்வாதிங்கன்னா பாருங்க, விருச்சக லக்னம் இருப்பாங்க பாருங்க. அவங்க எந்த ராசியா இருக்கட்டுமே, லக்னம் விருச்சக லக்னமா இருக்கும். அப்ப இது வந்து மெயினான ஒரு முக்கியமான ராசி இந்த விருச்சக ராசி தான். அப்படிப்பட்ட விருச்சக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், விருச்சகத்துக்கு என்ன யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா இது வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் யோகமான கிரகமோ அது யோகமான வேலையை செய்யும். ஒருத்தர் சொல்லுவாங்க, இவர் பயங்கரமா பேசுறாருயா, நல்லா தொழில் பயங்கரமா, இவருக்கு மைண்டு பயங்கரமா வேலை செய்யுதியா, இந்த பையன் நல்லா படிப்பான், அந்த பையனா ஒரு நல்ல ஒழுக்கமான பையங்க. அப்ப அவங்க ஜாதகத்துல அந்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த விஷயத்துல அவர் பயங்கரமா வருவார். எது பலவீனமோ அதான் நம்மளுடைய கர்ம வினை. எப்போ வரும்? அந்த நேரம் திசை புத்தி வரும்போது தான் அந்த பிரச்சனையே வரும். எல்லாரும் எல்லாரும் உடனே வரும் சொல்லுவாங்க அப்படின்னா கிடையாது. ஜாதகத்துல திசா புத்தி மாறும்போது தான் ஒருத்தருக்கு பலன்கள் மாறுபடும். அதான் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கங்க. திசா புத்தியை பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார பலனை தூக்கி வச்சு கரெக்டா வச்சீங்கன்னா மாறவே மாறாது. சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தாங்க. விதி ஜாதகத்தை பார்த்துட்டு கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா விருச்சக ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய ஜாதகங்கள், ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்தை என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுங்க. என்னுடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசுகள் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே.
அதெல்லாம் எல்லா வீடியும் சொல்லுவேன் நான், ஒரு பொது பலனா கொண்டு போங்க, ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கங்கன்னு சொல்லி எல்லா வீடியும் நான் சொல்லக்கூடிய விஷயமே தான். இப்ப இந்த விருச்சிகத்துக்கு எது மாதிரி இந்த குரு பகவான் யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா குரு பொதுவா பாருங்க, குரு இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு? உங்களுக்கு ஆறாம் பாவத்துல போயிருந்தாரு. வருமானம் போய் கடன்ல போயிருந்துச்சு. நல்லா பாருங்க, ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு சரியா இல்லையோ கடன் பிரச்சனை குடும்பத்துல ரொம்ப அதிகமா வந்திருக்கும். குடும்பத்துல கடன் பிரச்சனை ரொம்ப இருந்திருக்கும். குடும்பத்துல கடன், வீட்டுல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடைகள் எல்லாமே பார்த்திருப்பாங்க. நல்லா பாருங்க, விருச்சக ராசிகரை பார்த்திருக்கணும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்ணியிருப்பாங்க. பூர்வீக சொத்துல இடத்துல பிரச்சனை வந்திருக்கும். வீட்டுல, வண்டியில, வாகனத்துல நிறைய செலவுகளை பார்த்திருப்பாங்க. தாயுடைய உடல்ல செலவுகள் நிறைய பார்த்திருப்பாங்க. சகோதர சகோதரர்களை ஒரு விரிசலை பார்த்திருப்பாரு. டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொடுத்திருப்பாரு. ஏதாச்சும் ஒரு கலகங்கள், ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் நிறைய பேர் விருச்சக ராசி என்பது சந்திச்சாங்க. ஜாதகத்துல சனி பகவான் குரு பகவான் சரியில்லாத நபர்களுக்கெல்லாம் நான் சொன்ன விஷயங்கள் இந்த ஒரு வருட காலமாக நடந்திருக்கும். மீள முடியாத கடன், மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகங்கள் வாழ்க்கையில பார்த்துக்கிட்டே இருந்தாங்க விருச்சக ராசி என்பர்கள். இனிமே பார்க்க போறாங்களா? கிடையாது. இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே நல்ல பலனா பார்க்க போறாங்க அப்படி சொல்லணும். விருச்சக ராசிக்கு வரக்கூடிய எல்லாமே இனிமே நல்ல பலன், அற்புதமான பலன், அற்புதமான நேரங்கள் யாருக்கு வரப்போகுது? விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரப்போகுது. இன்னுமே எல்லா நேரமும் உங்களுக்கு பொன்னான நேரம். ஏன்னா குரு, குருனா யாருங்க? பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி குரு பகவான் தாங்க. நல்லா பாத்துக்குங்க, பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி குரு பகவான். நிறைய பேர் வட்டி தொழில் பண்றாங்க பாத்தீங்களா? அவங்க ஜாதகத்துல பாருங்க, குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பாரு. வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் இதெல்லாம் குரு நல்லா இருப்பாரு. குழந்தைக்கு காரகர் யார்? குரு பகவான் தான். ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் வேணுமா? குரு பகவான். நிறைய பேர் குழந்தை பாக்கியமா அலைஞ்சிருப்பீங்களா? நிறைய பேர் குழந்தை கரு நின்னு தாமதமா இருக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு கரு கிளஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காம ஒரு மந்தத்தன்மை ஒரு சில பேர் இருந்திருப்பாங்க. அதுக்கு காரகர் யார்? குரு பகவான் தான். இப்ப இதுக்கெல்லாம் காரகர் அவர் குழந்தை காரகர், ஆசிரியர். நல்லா பாருங்க, ஆசிரியர், ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க. கோயில திருப்பணிகள் செய்யறாங்க பாத்தீங்களா? அவங்களாம் ஜாதகத்துல பாருங்க, குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பாரு. ஆன்மீகவாதிகள், ஞானிகள் எல்லாமே பாருங்க குரு பகவான் தான். சித்தர்கள், ஞானிகள், கௌரவமா ஒழுக்கத்தோட வாழக்கூடிய நபர்கள். இப்ப பார்த்தவரை இவரை கையெடுத்து கும்பிடணும் அப்படிங்கிறது என்ன தோணுது பாத்தீங்களா? இவரா தங்கமான மனுஷையா, எந்த ஒரு கெட்ட விஷயத்துக்கு போக மாட்டார், நல்ல விஷயத்த மட்டும் தான் சொல்றாரு. அவரை எல்லாரும் இப்படி பேசுறாங்க ஐயான்னு சொல்றாங்க. அவங்கெல்லாம் பாருங்க, ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருப்பாரு. நல்ல ஒரு மனித தன்மை, ஒரு தலைவர் பதவிக்கு போகக்கூடிய நபர்கள் எல்லாமே ஜாதகத்துல குரு வேணும். ஆச்சாரத்தோட இருக்கக்கூடிய நபர்கள், ஆலோசனை கொடுக்கக்கூடிய நபர்கள், அரசு கருவூலம், இதெல்லாம் குரு பகவான் வருவார். பணம் புழங்குற இடம் எல்லாமே குரு பகவான் தான்.
நிதி நிறுவனங்கள், நகை கடைகள் எல்லாமே குரு தான். வட்டி எல்லாமே குரு தான். உருவத்துல என்ன உருவம்? யானையை கொடுத்துருக்காங்களா? உருவம் எந்த அப்படின்னா யானை உருவம். அது எப்படி இருக்கும்? பொறுமையா இருக்குமா? கோவம் வந்தா எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்குமா? அதான் குரு. அது மட்டும் இல்லாம கோவில் ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர், வழக்கறிஞர், நீதி சொல்றாரு பாத்தீங்களா? அவங்க ஜாதகத்துல பாருங்க, குரு பகவான் நல்லா இருப்பார். இதுக்கெல்லாம் காரகர் யாரு? குருவா வர்றாரு. உடம்புல க அவர் என்ன கொழுப்புக்கு, நம்ம உடம்புல கொழுப்புக்கு அதிபதி, வயிற்றுக்கு அதிபதி, சதப்பகுதி ஃபுல்லாவே குரு தான். கட்டி கொப்பளம் இதுக்கெல்லாம் குரு பகவான் தான். மஞ்ச காமலை இது சம்பந்தப்பட்ட எல்லாமே குரு பகவான் தான். அப்ப ஜாதகத்துல குரு பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும், அவ்வளவுதான். பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் நல்லா பலமா இருந்தாதான் இது எல்லா யோகம் ஒரு மனுஷனுக்கு கிடைக்கும். குரு பார்த்தா கோடி நன்மைன்னு ஏன் சொல்றாங்க? குரு பகவான் எப்படிப்பட்ட தோஷத்துக்குமே நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான்ங்க. ஜாதகத்துல எட்டு கிரகம் கெட்டு போயிருச்சு. குரு மட்டும் நல்லா இருந்து நல்லா பாவத்துல இருந்து ஒரு லக்னத்தை பார்த்துட்டாருன்னா அவருக்கு உயிர் உண்டு. ஏதோ நல்ல புண்ணியம் வந்துட்டாரியா, குரு ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா அவர் பொழைச்சுக்கிட்டாரியம்மா. அதான் குரு பார்த்தா கோடி நன்மை. குரு பகவான் எல்லா தோஷத்துக்கும் நிவர்த்தி கொடுத்துருவாரு. எப்படிப்பட்ட தோஷமா இருக்கணும், குரு பகவான் மட்டும்தான் அந்த அனுகிரகம் உண்டு. அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன் குரு பார்த்தா கோடி நன்மைங்கிற? குரு உங்க ராசியை பாக்குறப்ப கோடி நன்மை உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். விருச்சக ராசிக்கு பல கோடி அதிபதியாக ஆக போறீங்க. இது கன்ஃபார்ம். நூத்துக்கு நூறு பர்சன்ட் பல கோடிக்கு அதிபதியாக நீங்க வருவீங்க. எவ்வளவு ஒரு துன்பம் இருந்துச்சோ அந்த துன்பத்தை இப்ப துடைக்க போறாரு குரு பகவான். பாத்துக்கோங்க. விருச்சக ராசி எல்லாம் என்ன சொல்லுவாங்க, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, நாலுல சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு, எல்லாமே குடும்பத்துல ஒரு மந்தத்தன்மையை கொடுத்திருப்பாரு நிறைய பேருக்கு. அதெல்லாம் இப்ப இருக்காது. எடுத்தோன்னே என்னுடைய முதல் பலன் குரு பகவானுடைய பலன் என்ன சொல்லுவேன்னா, தொழில் பண்றவங்க தைரியமா தொழில் பண்ணுங்க, உங்களுக்கு லாபங்கள் வரப்போகுது. விருச்சக ராசிக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறதுனால இங்க லாபத்தை கொடுக்க போறார். தொழில் சாண அதிசாரத்துல போறார். நான் எடுத்தோடனே ஏன் முதல் பாயிண்டே உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும்னு நான் சொல்றேன். அவர் போகக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். தொழில் ஸ்தான அதிபதி சூரிய பகவானுடைய கால்களை போய் நிற்கிறார். பையன் தொழில் பண்ற எண்ணம் மைண்டுக்குள்ள வந்துரும். நான் புதுசா நான் தொழில் ஸ்டார்ட் பண்ண போறேன், மே மாசத்துக்கு அப்புறம் நான் சிந்திச்சுட்டு நான் இறங்க போறேன்னு சொல்லுவாங்க நிறைய பேரு. அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்றவங்க ஜாதக தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கரெக்டா ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபத்தை கொடுத்துருவார். முதல் பாயிண்ட் இதான், தொழில் தான். கரெக்டா இறங்குனா கரெக்டா ஜெயிக்கலாம். தேச ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு முயற்சி பண்ணா கண்டிப்பா யோகா உண்டு. அடுத்து வேலை உத்தியோக மாற்றங்கள் நிறைய பேர் நான் மாறணும் பண்ணா கண்டிப்பா மாறுங்க. மாறக்கூடிய நேரம் வந்துடும். ஏன் பயப்படுறீங்க? மாறுவீங்க, மாற போறீங்க, கண்டிப்பா மாறுவீங்க. ஏன் உத்தியோகத்தை நான் இங்க மாத்துவீங்க நான் சொல்றேன்?
நல்லா பாருங்க, உத்தியோகஸ்தான அதிபதி யாரு உங்களுக்கு? செவ்வாய் பகவான். எப்படி பார்த்தா இந்த வருஷத்துல மிருகசத்துல கண்டிப்பா செவ்வாய் இந்த குரு பகவான் போவார். அப்ப இடமாற்றங்கள் வருது. அடுத்து யாரு? சந்திரனுடைய கால்களை போவாரா? ரோஹிணி ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சந்திரனுடைய கால்களை போவாரு குரு பகவான். அப்ப வேலையில ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை படுறதுனால ப்ரொமோஷனும் கிடைக்கும் நிறைய பேருக்கு. வேலை இடத்தையும் மாத்துவாங்க. கண்டிப்பா நிறைய இடமாற்றம் வந்துடும் தொழில்ல. ஒரு நான் வெளிநாட்டை வேலை பாக்குறேன், நான் வேற கண்ட்ரி நான் ஷிஃப்ட் ஆகணும்னு பிளான் பண்ணிட்டேன், எல்லாமே ரிசியூம் கொடுத்துட்டேன், எல்லாமே ஓகே ஆகி வந்துருச்சுன்னு ஒரே ஒரு விஷயம் தான் வரல, வந்துட்டா ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பா மே மாசம் ஒன்னாம் தேதியே வந்துடும், முன்னாடியே வந்துடும், இல்ல பின்னாடி வரும். கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள் இருக்குது. விருச்சிகத்துக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. படிப்பு கல்வி பட்டைய கலப்பலாம். என்ன நினைச்சு படிக்கணும் படிக்க சொல்லுங்க. படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையுமே கிடையாது. விருச்சிக ராசிக்கு பாத்துங்க, சூப்பரான நேரம் வருது பாருங்க. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம். ரெண்டாம் வீட்டு அதிபதி அஞ்சாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல போய் நேரா உங்க ராசியை ஏழாம் இடத்துங்கிறது படிப்பு கல்விக்கு உகந்த இடம், பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. அடுத்து அவருடைய பார்வை பதினோராம் இடத்துல அஞ்சாம் பார்வையா சிறப்பு பார்வை வைக்கிறார். அடுத்து மூணாம் இடத்துல வைக்கிறார். அப்ப படிப்பு கல்வியை டாப்பா கொண்டு போயிடுவார். நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் இந்த ஒரு வருஷத்துல எடுத்து படிங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். மருத்துவ படிப்பா, எலக்ட்ரிக்கல் படிப்பா, கெமிக்கல் படிப்பா, மெக்கானிக்கல் படிப்பா, எந்த கல்வியான எடுத்து படிங்க, இந்த வருஷம் ஃபுல்லாவே சூப்பரா இருக்கும். குரு பெயர்ச்சி கல்விகளுக்கு சூப்பரான நேரம். அரசு எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க. கன்ஃபார்ம் ஒரு எக்ஸாம் பண்ணி பாஸ் பண்ணிட்டேன், அடுத்த எக்ஸாமுக்கு வெயிட் பண்றேன், அது அரசாங்க வேலை கிடைச்சிருமா? தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். அப்ப அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்டு. அடுத்த பாயிண்ட்டுக்கு போகும்போது என்ன, திருமணம் தான். காதல் திருமணங்கள். நான் ஒரு பெண்ணை விரும்புறேன், நான் ஒரு பையனை விரும்புறேன், திருமணம் நடக்குமா, இந்த காலகட்டம் நடக்குமான்னு பிளான் பண்றவங்கலாம் கண்டிப்பா காதல் திருமணங்கள் சக்சஸ் ஆக போகுது. திருமணம் பார்த்து பார்த்து கிட்ட போய் நின்றுச்சு, எனக்கு நிச்சயம் பேசி எல்லாம் முடிச்சுட்டாங்க, ஆனா போகும்போது அங்கே பிரச்சனை வந்துருச்சு, தடையா வந்துருச்சு, எல்லாமே ஒரு தடை பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. அவங்களாம் இனிமே தடைகள் இருக்காது. இப்ப திருமணங்கள் நடக்கக்கூடிய நேரம் வந்துரும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே சப் சூப்பரா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் நான் சொல்லலை. உடம்பு பிரச்சனை இல்லை, தொழில லாபத்தை கொடுத்துருவார். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். அரசாங்க அரசியல் தோணுனா பாருங்க, நல்ல வெற்றி இனிமே உண்டு உங்களுக்கு. நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்க போகுது. அரசியல்வாதிக்கு சொல்றேன். லாபங்கள், அதாவது நல்லா பாருங்க, லாட்ரி யோகங்கள், லாபங்கள் எல்லாமே கண்டிப்பா இருக்குது. நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிரும். பெருங்குட பணம் கிடைக்கும். ஏன் அஞ்சாம் வீட்டு அதிபதி நல்லா பாருங்க, உழைப்பே போடாத வருமானங்கிறது அஞ்சாம் பாவம். அந்த அதிபதி உங்க ராசியை பாக்குறதுனால இங்க லாட்ரி யோகம் வருது.
இதனாலதான் சொல்றேன், ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகத்தை கொடுத்துருவாரு. உடல் பிரச்சனை இருக்காது, மருத்துவ செலவெல்லாம் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும், நல்ல ஒரு வெற்றிகள் உண்டு. சரிங்களா? நிறைய பேருக்கு நான் பொதுவா சொல்றேன், நல்ல ஒரு வெற்றிகள் வருது. அதே மாதிரி பாருங்க, எங்க போய் கடன் கட்டாலும் கடன் பிரச்சனை தீரும். உங்களுக்கு உடல் பிரச்சனையும் இருக்காது, மருத்துவ செலவு இனிமே வராது. குரு பார்த்துட்டா கோடி நன்மை. அப்ப பல கோடிக்கு நீங்க ராஜ்யம் பண்ண போறீங்க. உங்களுக்கு வருது இந்த காலகட்டம். ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்காரு மட்டும் பாத்துக்குங்க. சூப்பரான டைம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாகனத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும். நல்லா பாருங்க, விசாகனத்துல நாலாம் பாதத்துல பிறந்தவங்க எல்லாம் பாருங்க, நல்ல ஒரு சிந்தனை இருக்கும் உங்கள்கிட்ட. தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. தன்னுடைய குடும்பம், குழந்தை, இதை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இருக்கும். இனிமே பாருங்க, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுத்துருவாரு. வருமான இன்கமே பெருக்கி கொடுத்துருவாரு. இன்கம் வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். வருமானம் லாபங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். என்னைய பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சி பொண்ணோ பொருளோ நகையோ பணமோ நீங்க வாங்குவீங்க. இது வாங்குற யோகம் வரும் பாருங்க. குரு பகவான் ஏழாம் பார்வையா உங்களை பாக்குறனால, விசாகனத்துல பிறந்தனால சொல்றேன், ஏழாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப நகை பணம் வருமானம் சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். கணவன்கள் நிறைய பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா, அவங்களாம் இருக்கவே இருக்காது இனிமே. குழந்தைகளுக்கு நிறைய மருத்துவ செலவு பணிகள் இருக்கவே இருக்காது. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை இருந்துச்சு பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்காது. இடம் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில இடமாற்றத்தை கொடுக்குறாரு, வேலை இடமாற்றத்தை கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவர்களை படிப்புக்கு நல்ல வழியா வருது. அப்ப எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு விசாகனத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுஷனத்துல பிறந்தவங்க நல்லா தொழிலை பத்தி குடும்பத்தை பத்தி நிறைய சிந்தனை இருக்கும் உங்கள்கிட்ட. எப்போதுமே தன்னுடைய குடும்பத்தை இவங்க தான் தாய் மாதிரி இருந்து சுமக்கூடிய நபர்கள். இனிமே குடும்ப வாழ்க்கை பாருங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறாரு, ஒரு அன்பை கொடுக்குறாரு, அனுகூலத்தை கொடுக்குறாரு, வெற்றியை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே பாருங்க, அனுசனத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை வந்துடும். ஏன்னா சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமே புரட்டாசியத்துல போய் இறங்கிடுவார். இப்ப புரட்டாசியத்துல இருந்து குரு பெயர்ச்சி வரும்போது போகும்போது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு, நல்ல லாபத்தை கொடுத்துருவாரு. அப்ப உங்களுக்கு பாருங்க எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம பொதுவாக இந்த குருவுடைய குரு பெயர்ச்சியில அனுசத்துல பிறந்தவங்களுக்கு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க. அதே மாதிரி கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் மாற்றம் வரும், பிசினஸ் மாற்றம் வரும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், மருத்துவம், அரசியல், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. எல்லாமே வெற்றியை அவங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். அடுத்து கேட்டன்ஸ்ல பிறந்தவங்க புத்திசாலி குணம் இருக்கும், நல்ல டேலண்டான குணம், விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது, பொறுமையான தன்மை, குடும்பத்தை பத்தி சிந்திக்கிறது எல்லாமே இந்த கேட்டன்ஸ்ல பிறந்தவங்க இருப்பீங்க.
நல்ல ஒரு ஐடிஐ ஃபீல்டா இருக்கட்டும், கமிஷன் பிசினஸா இருக்கட்டும், ப்ரெஸ்ல வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், அக்கௌண்ட்ஸ் கணக்கு எல்லாமே நீங்க தான் இருப்பீங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு பட்டே கிளப்பலாம். நீங்க உங்களுக்கு கமிஷன் பிசினஸ் எந்த பிசினஸும் நல்லா இருக்கும். Real estate business, share marketing business சூப்பரான யோகத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வங்கியில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு இடமாற்றத்தை கொடுத்துருவாரு. உத்தியோகம் இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. பெருங்கொண்ட பணம் கண்டிப்பா கிடைக்கும். ஏதாச்சும் நான் வட்டி தொழில் பிசினஸ் பண்றேன், நகை கடை வச்சிருக்கீங்கன்னா நல்லா டாப்பா கொடுத்துருவாரு. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். திருமணம் திருமணம் முடிஞ்சிடும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஆர்வத்தை அமைச்சு கொடுத்துருவார். மாணவ மாணவிகள்லாம் படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுத தைரியமா எழுதுங்க, எல்லாத்துக்கும் அரசாங்க வேலை உண்டு. அப்ப எதிர்காலம் எல்லாமே என்னை பொறுத்தவரை அனுச விருச்சக ராசிக்கு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பயிற்சி விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.